அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குநர் அவர்களின் செயல்முறைகள் அரசு தொடக்க நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கான கலை மற்றும் உள்ளார்ந்த திறன்களை வெளிக்கொணரும் விதமாக இவ்வாண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு முதல் முறை முதல் முதலாக பண்பாட்டு மற்றும் விளையாட்டு வாரம் cultural and sports and weeks வந்து கொண்டாடுறாங்க. பள்ளி சார்ந்த அளவில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து இந்த போட்டிகள் வந்து பள்ளி அளவில் வந்து நடத்தி நடத்தி அதை போட்டோஸாகவும் வீடியோஸாகவும் எடுத்து வட்டார வள மையத்திற்கு பிஆர்சிக்கு வந்து நம்ம அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட நம்ம வந்து அனுப்ப வேண்டும். அதை எவ்வாறு வந்து கூகுள் டிரைவ் லிங்காக நம்ம அனுப்பலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் சீட் வந்து அனுப்பிச்சிருவாங்க பிஆர்சியிலேருந்து. அந்த சீட்டில் எந்தெந்த மாணவர்கள் எந்தெந்த தலைப்பில் வந்து செவ்வியல் நடனம் ஆடுறாங்களா அல்லது வரைதல் வண்ணம் தீட்டுறாங்களா அப்படிமா அந்த லிங்கை வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கான லிங்க் வந்து நம்ம எப்படி வந்து கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கரும்பலகையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பண்பாட்டு மற்றும் விளையாட்டு வாரம் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கணும். கீழே cultural and sports and வீக்ஸ்னு எழுதிட்டு அதுக்கு கீழே பள்ளியின் பெயர், உங்களுடைய டைஸ் நம்பர், மாவட்டம், ஒன்றியம் இதெல்லாம் நீங்கள் எழுதி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு கீழே தான் நீங்கள் என்ன பண்ணணும், மாணவர்களுக்கான பதினோரு தலைப்புகள் இருக்கக்கூடிய போட்டிகளை வந்து நீங்கள் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து வீடியோவாகவும் ஃபோட்டோஸாகவும் போர்ட்ரேட் மோட்லேயும் லேண்ட்ஸ்கேப் மோட்லேயும் வந்து எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து நம்ம வந்து அந்த மெத்தட் படி தான் நம்ம வந்து எடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம அனுப்ப வேண்டும். அதற்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகள் வந்து அவங்க வழங்கியிருக்காங்க. அந்த அதன்படி வந்து நீங்கள் வீடியோஸ் ஃபோட்டோஸ் நீங்கள் எடுத்து அனுப்பலாம். இப்போ டிரைவ் லிங்க் வந்து எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒவ்வொருத்தருடைய மொபைல் ஃபோன்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவ் அப்படின்னு கூகுள் டிரைவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டிரைவ் அப்படிங்கிறத வந்து உங்கள் மொபைல் ஃபோன்லேயே இருக்கும். அந்த டிரைவை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ அந்த டிரைவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஒவ்வொருத்தரும் டிரைவுக்கு போகும்போது நம்மளுடைய மெயில் ஐடி போட்டு தான் நம்ம லாகின் பண்ணியிருப்போம். ஒவ்வொரு மெயில் ஐடியிலையும் வந்து நம்ம டிரைவ் இருக்கும். எங்கள் பள்ளியோட மெயில் ஐடி நான் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் அதே மெயில் ஐடியில் அனுப்புறனாலும் டிரைவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். எங்கள் பள்ளியோட மெயில் ஐடி டிரைவ் வந்து நான் மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளஸ் சிம்பிள் போட்டு நியூங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கிறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோல்டர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோல்டரில் நியூ ஃபோல்டர்னு ஒன்று டைப் ஆகிருக்கும். அதை வந்து நம்ம டெலீட் பண்ணிவிட்டு நம்மளுடைய பள்ளியின் பெயரை வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதை டெலீட் பண்ணுறேன். நான் டெலீட் பண்ணிவிட்டு பியூபிஎஸ் காமராஜ் காலனி அப்படிங்கிறத வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கீழே கிரியேட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணோம்னா நம்ம ஃபைல் நேமோட அது வந்து சேவ் ஆயிரும். இப்போ நம்மளுடைய பள்ளியோடைய ஃபைல் நேமை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஃபைலோட பள்ளியோட நேமை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னா நமக்கு இப்படி வந்திருக்கும். இதில் ப்ளஸ் சிம்பிள் போட்டு நியூங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க.
அதை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் அப்லோடுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த அப்லோடுங்கிற ஃபைலை கிளிக் பண்ணோன்னே நாம் இதுக்கு முன்னாடி எந்தெந்த தலைப்பில் வந்து மாணவர்கள் வந்து போட்டியில் கலந்துட்டாங்களோ அந்த தலைப்புகளுக்கு ஏற்ப வந்து நாம் வந்து இமேஜாகவும் ஃபோட்டோஸாகவும் வீடியோஸாகவும் வச்சுருப்போம். இப்போது அந்த ஃபோட்டோஸ் வீடியோவை அதில் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா முதல் இமேஜை வந்து நான் வந்து அதில் கிளிக் பண்ணி நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அப்லோட் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுடைய இன்டர்நெட் ஸ்பீடை பொறுத்து உங்களுடைய ஃபைலாக இருந்தாலும் சரி வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அப்லோட் ஆயிரும். கொஞ்சம் உங்களுடைய இன்டர்நெட் ஸ்பீட் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்லோவாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்லோடு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோ அப்லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் வந்து டைம் எடுத்துக்கும். சரிங்களா? புகைப்படங்களாக இருந்தால் ஈஸியாக உங்களுக்கு அப்லோட் ஆயிரும். கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் உங்களுடைய இன்டர்நெட் ஸ்பீடை பொறுத்து. இப்போ ஃபைலில் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதை டிரைவ் லிங்காக மாற்றணும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மூணு டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஷேருங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கங்க. டச் பண்ண நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து நாட் ஷேர்னு ஒரு பூட்டும் சிம்பிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணோன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்து சேஞ்சஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அந்த சேஞ்ச் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிட்டு மடியும் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிட்டு கீழே எனி வித் லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து கிளிக் பண்ணோன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வியூவர்ஸ்னு வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா லிங்கை காப்பி பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்கன்னா அந்த படத்துக்கான லிங்க் வந்து காப்பி ஆயிடுச்சு. காப்பி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பிஆர்சியில் அனுப்பப்பட்ட கூகுள் சீட் ஃபார்மை வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த போட்டியோ அந்த போட்டிக்கு தகுந்த மாதிரி இந்த லிங்கை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ அந்த லிங்கை வந்து நான் அந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கிறேன். ஷேர் பண்ணிவிட்டு சென்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபைல் வந்து உங்களுக்கு சென்ட் ஆயிரும். அந்த இடத்துல வந்து இதாயிரும், லிங்காக போயிடும். சரிங்களா? இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஒவ்வொன்றுக்கும் வீடியோ வந்தாலும் சரி புகைப்படமாக இருந்தாலும் சரி நீங்கள் லிங்க் ஷேர் பண்ணணும். இப்போ அந்த லிங்கை கிளிக் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து ப்ரௌசர் கேட்கும், இல்லை டிரைவ் கேட்கும். நீங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுறாலும் சரி டிரைவ் ஓப்பன் பண்ணுறாலும் சரி இப்போ அதுக்கான அது வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் வீடியோக்கு தான் கொடுத்தேன். அது மாதிரி இந்த வீடியோ வந்து அந்த இடத்துல டிரைவில் வந்து ஓப்பன் ஆகி ப்ளே ஆகுது. இதே மாதிரி தான் நீங்கள் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எதாக இருந்தாலும் வந்து நம்ம அனுப்பிக்கலாம். அவங்க வந்து அதை டவுன்லோட் பண்ணாலும் அவங்க டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த புகைப்படமானது அவங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளுக்கும் திரையில் வந்து நமக்கு தோன்றும். சரிங்களா? கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் புகைப்படமாக இருந்தாலும் சரி வீடியோஸ் இருந்தாலும் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பேக் வந்துடுறேன். பேக் வந்துட்டு மறுபடியும் வந்து ஒரு இமேஜை வந்து நான் அப்லோட் பண்ண போகிறேன். சேம் இதே ப்ராசஸ் தான். இப்போ அந்த மூணு டாட்டா மாதிரி கிளிக் பண்ணிக்கங்க. ஷேருங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. ஷேர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாட் ஷேர்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே சேஞ்சஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த சேஞ்ச் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே மட்டும் ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வியூஸ் அப்படின்னு வந்திருக்கும். அதை வந்து நம்ம வந்து வியூஸ் அப்படிங்கிற மாற்றிட்டு மேலே அந்த லிங்கை காப்பி பண்ணி நம்மளுடைய வாட்ஸ்அப்பு அல்லது அவங்க கொடுக்குற கூகுள் ஷீட் ஃபார்மில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இது மாதிரி தான் வந்து டிரைவ் லிங்கை வந்து நம்ம கிரியேட் பண்ணி அந்த கூகுள் ஃபார்ம் ஷீட்டில் வந்து நம்ம அனுப்ப வேண்டும். இந்த வழிமுறை பின்பற்றி தான் நீங்கள் வந்து இந்த போட்டிக்கான மாணவர்கள் எந்தெந்த போட்டிகளில் கலந்துக்கிறாங்களோ அதுக்கான லிங்க்ஸை வந்து நம்ம காப்பி பண்ணி அனுப்பலாம். சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.